வணக்கம். நான் இன்றைக்கி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் டிப்ஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது இப்போ முதல்ல காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து பாம்பே ரவை வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, அதில் பூச்சி வண்டு ஏதாவது புழு அதெல்லாம் வரும். அது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, இதை வந்து நல்லா வறுத்து வைக்கணும். கடுகு இருக்குது, கொஞ்சம் லைட்டாக சூடு வராப்புல கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வந்தோன்னா கெட்டு போகாது. எத்தனை நாள் ஆனாலும் வெளியிலையும் வைக்கலாம், வேணும்னா ஃப்ரிட்ஜில் வேணுனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ வறுத்துட்டுருக்கேன். இது லைட் ப்ரௌன் கலரில் வந்தவுடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னர் ஆறுனதுக்கப்புறம் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை வெளியில் வச்சாலும் வைக்கலாம். ஒன்றும் கெட்டு போகாது, பூச்சி வண்டு ஒன்றும் வராது. என்னென்னா, நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறது, அதில் கொஞ்சம் பால் விட்டு பிசைஞ்சால் நல்லா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மூணாவது டிப் என்னென்னா, பன்னீரை பற்றி சொல்ல போகிறேன். நம்ம வந்து கடையில் வந்து பன்னீர் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இந்த பன்னீரை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அந்த பன்னீரை வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.